நான் மனதார இந்த அரசாங்கத்துக்கு கொடுத்து வந்த ஆதரவை திருப்பி பெறுகின்றேன். இனி உண்மையான ஒரு எதிர்க்கட்சியாக அல்லது எதிர்க்கட்சி உறுப்பினராக என்னை பார்ப்பீர்கள். ஒரு சிங்கள எம்பி என்று சொன்னால் இவ்வாறு வாகனத்தில் ஹெட்லைட் போட்டு வந்ததற்காக கைது செய்வார்களா? சக இனத்தை மதிக்க வேண்டும், மதித்தால்தான் ஒரு சரியான அரசாங்கம் இருக்கும். முப்பத்தி ஆறு நாட்களாக நான் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கொடுக்க முப்பத்தி ஆறு நாட்களாக குழு அமைத்தும் இன்று வரை எனக்கு கதைப்பதற்கு நேரம் தரவில்லை. இவ்வாறு நாடாளுமன்றத்தில் கடுமையாக பேசியிருக்கின்றார் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள். என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். ராமநாதன் அர்ச்சுனா யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு சுயேட்சையாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவானவர். அவர் தொடர்பாக தொடர்ந்து பல பிரச்சனைகள் வந்தாலும் நாடாளுமன்றத்தில் அவர் தொடர்பாக பல பிரச்சனைகள் இருக்கின்றன. குறிப்பாக அவருக்கு அங்கு நேரம் ஒதுக்கப்படுவதில்லை, அவர் பழிவாங்கப்படுகின்றார். எதிர்கட்சி தான் அதற்கான நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த பிரதான எதிர்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி அதற்கான நேரத்தை வழங்குவதில்லை. சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பழி வாங்குகின்றார். இந்த அனுர அரசாங்கம் பாராளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றி பெற்ற பிறகு முதல் முறையாக நாடாளுமன்றம் கூடியது. அப்போது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எதிர்கட்சி தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்தார். அது தொடர்பாக பெரிதும் பேசப்பட்டது. அது தொடர்ச்சியாக அவரை பழிவாங்கும் எண்ணத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி அவருக்கான நேரத்தை கொடுக்கவில்லை என்று கூறப்பட்டது. இரண்டு மாதங்களுக்கு மேலாக அவருக்கு பேசுவதற்கான சந்தர்ப்பம் அந்த நேரத்தை ஒதுக்கி கொடுக்கவில்லை. இது தொடர்பாக அர்ச்சுனா சபாநாயகரிடம் முறையிட்டார். சபாநாயகர் இது தொடர்பாக ஒரு குழு ஒன்றை அமைத்தார். அந்த குழு அமைத்து முப்பத்தி ஆறு நாட்களாக இன்று வரை அவருக்கு பேசுவதற்கான சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை என்று அவர் நாடாளுமன்றத்தில் இன்று குறுகிய நேரம் பேசுகின்ற போது குறிப்பிட்டிருந்தார். அதை தாண்டி ஒரு சிங்கள எம்பியை சாஜன் மறுத்து கெட்லைட் போடவில்லை என்பதற்காக கைது செய்வாரா? இல்லையே, என்னை கைது செய்கின்றார்கள். தமிழ் எம்பி என்றபடியால் இப்படி செய்கின்றார்கள். இது எந்த வகையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது? பாராளுமன்றத்தால் தந்த ஆவணத்தை காட்டுகின்ற போது போட்டோ காப்பி என்கின்றார்கள். எனவே இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த அரசாங்கம் திட்டமிட்டு செயற்படுகின்றது. அனுர அரசாங்கத்திற்கு நான் மனதார வழங்கி வந்த ஆதரவை வாபஸ் பெறுகின்றேன். இனி ஒரு எதிர்க்கட்சி உறுப்பினராக, ஒரு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினராக என்னை பார்ப்பீர்கள். எனவே சபாநாயகரை இது தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். செல்வநாயகம் அவர்கள் கூறியது போல சக இனத்தை எப்போது மரியாதை நடத்துகின்றீர்களோ அப்போதுதான் இங்கு சரியான ஒரு ஆட்சி நடக்கும். எனவே என்னை திட்டமிட்டு பழி வாங்குகின்றார்கள். எனக்கு கதைப்பதற்கான நேரம் கொடுக்க வேண்டும். யாழ் மக்களின் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. இன்று கிடைத்த இந்த சிறிய நேரத்தை கூட எனது பிரச்சனையை கதைப்பதற்கு வைத்து விட்டார்கள். எனக்கு இருபத்தி நாலு வழக்குகள் இருக்கின்றது. நான் வைத்தியராக இருக்கின்ற போது எனக்கு தனி மனிதனாக ஒரு வழக்கு கூட இல்லை. இன்று இவ்வளவு வழக்குகளை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஆட்சி, இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்று பல கேள்விகளை அவர் எழுப்பியிருக்கின்றார். இது தொடர்பாக அவர் நாடாளுமன்றத்தில் கதைத்த காணொலியை தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
மதிப்புக்குரிய பிரதி சபாநாயகர் அவர்களே, மதிப்புக்குரிய பாராளுமன்ற அனைவர்களுக்கும் காலை வணக்கம். இன்றிலிருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது. இன்றைய தினம் எனது முறைப்பாடு, எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டின் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும். அதற்காகத்தான் விகிதாசார முறை இருக்கிறது. இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்றம் சந்தர்ப்பம் தந்திருக்கிறது. அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தில் எனது நிலைப்பாட்டை நான் மாற்றிக்கொள்கிறேன். அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக. ஆனால் முப்பத்தாறாவது நாள் எனது முறைப்பாட்டின் பின்னர் மூன்று கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. முதலாவது கமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அதற்குரிய அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம். நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கமிட்டி அமைக்கப்படவும் இல்லை, அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை. அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி தாருங்கள் என்று கேட்டதுக்குரிய அந்த இது கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள். நான் இதிலே இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கிறேன். இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன். என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல். ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள்? சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கமிட்டியை போன் போன் பண்ணுவதற்காக முப்பத்தாறு நாட்கள் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். இது எந்த வகையில் நியாயம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு தந்தை செல்வநாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறார், இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கதைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக கூட என்னுடைய சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றிலிருந்து இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன். இன்றிலிருந்து உண்மையான எதிர்க்கட்சியாக நான் இருப்பேன். ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ச்சுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்ட இருபத்தி நாலு வழக்குகள், ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை. இருபத்தி நான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒரு ஹெட்லைட் போட்டு வாகனம் ஓட்டியதற்காக அரெஸ்ட் பண்ணு அரெஸ்ட் பண்ணுகிறார்கள்.